முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்கி ஊமையாக்கிய சிவன் மீண்டும் பேச வைத்த ஒரு திருத்தலம், அதாவது திருப்பந்துறையில் அமைந்துள்ள சிவானந்தேஸ்வர அல்லது பிரணவேஸ்வர திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தலத்தோட மூலவர் வந்து சிவானந்தேஸ்வரர் அல்லது பிரணவேஸ்வரர். தாயார் வந்து மங்களாம்பிகை அல்லது மலையரசி. தலவிருட்சம் வந்து வன்னி மரம். தீர்த்தம் வந்து மங்கள தீர்த்தம். இது வந்து தேவார பாடல் பெற்ற தலம். யார் பாடியிருக்கான்னா திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஒரு திருத்தலம் தான் இந்த திருத்தலம். மொத்தம் வந்து 274 வந்து 127வது தலமாக விளங்குகிறது. காவேரி தென்கரையில் வந்து 64வது தலமாக விளங்குகிறது. சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது முன்னொரு காலத்தில் வந்து கைலாயத்தில் வந்து முருகப்பெருமானும் விநாயகரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பொழுது வந்து பிரம்மா வந்து சிவபெருமானை வந்து பார்க்க வரும் பொழுது பிரம்மாவை நோக்கி முருகப்பெருமான் வந்து வணக்கம் சொல்கிறாரு. ஆனால் அது வந்து பிரம்மா வந்து கவனிக்காமல் போயிடுறாரு. அதுக்கப்புறம் பிரம்மா வந்து சிவபெருமானை பார்த்துட்டு வரும் பொழுது முருகப்பெருமானை வந்து அவரை குறுக்காட்டுறாரு. குறுக்காட்டி, நான் வணக்கம் வச்சா ஆனால் நீ இங்கே ஏன் கவனிக்கலை அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் பல சிந்தனையில் இருந்தேன், அதனால் உங்களை கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா சொல்கிறாரு. படைக்கும் தொழிலில் இருக்கிற நீங்கள் இப்படி கவனிக்கலை அப்படின்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பிரம்மாவை நோக்கி முருகப்பெருமான் கேட்குறாரு, எதன் அடிப்படையில் வந்து நீங்கள் படைக்கும் தொழிலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் வேதத்தின் அடிப்படையில் படைக்கும் தொழிலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வேதத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓம் என்ற சொல்லின் வந்து அடிப்படையில் வேதம் உருவாகிறது அப்படிங்கிறாரு. இந்த ஓம் என்ற சொல்லுக்கு விளக்கத்தை கேட்கும் பொழுது பிரம்மா வந்து தடுமாறும் பொழுது முருகப்பெருமான் வந்து அவருக்கு தலையில் ஒரு கொட்டு வைத்து அவரை வந்து சிறையில் அடைக்கிறாரு. அதுக்கப்புறம் சிவன் வந்து பார்த்துட்டு முருகப்பெருமானை கூப்பிட்டு, நீ சிறையில் அடைச்சது சரி, ஓம் என்ற சொல்லுக்கு உனக்கு விளக்கம் தெரியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, சொல்லுபவன் ஆசான் கேட்கறன் சீடன், அதனால் வந்து மண்டியிட்டு வாய் பொத்தி கேளுங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிற பொழுது சிவபெருமானும் மண்டியிட்டு வாய் பொத்தி கேட்கும் பொழுது முருகப்பெருமான் வந்து அவருக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சிவனோட வேண்டுதலுக்கு அப்புறம் பிரம்மா வந்து விடுவிச்சு மீண்டும் வந்து படைக்கும் தொழிலை வந்து பிரம்மா கிட்ட கொடுக்குறாரு முருகப்பெருமான். இதனால் முருகப்பெருமானுக்கு வந்து அகங்காரம் ஏற்பட்டு ரொம்ப நான் தான் பெரியவன் அப்படின்னு அகங்காரம் ஏற்பட்டத காரணமாக சிவபெருமான் வந்து அவரை வந்து ஊமையாக்கிறார். இதனால் வருந்திய முருகன் வந்து தனக்கு பேச்சு கிடைப்பதற்காக திருப்பந்துறையில் உள்ள இங்கே கோயிலை வந்து சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்து தவத்தில் ஈடுபடுறாரு. முருகனதோட தவத்தின் மகிழ்ந்து சிவபெருமான் வந்து மீண்டும் வந்து பேச்சும் திறனை வந்து முருகப்பெருமானுக்கு வழங்கியதாக ஒரு வரலாறு உண்டு. இதனால தான் இத்தலத்தின் இறைவன் வந்து பிரணவேஸ்வரர் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுது. அதே மாதிரி சுவாமியோட, அதாவது பிரணவேஸ்வரரோட சன்னதிக்கு அருகிலேயே வடதிசையை நோக்கி முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா ஜின் முத்திரையோட தியான நிலையில் இருப்பார். இங்கே இருக்கிற முருகன் வந்து இந்த இங்கெல்லாம் முருகனுக்கு வந்து வள்ளி தெய்வானை கிடையாது, தியான நிலையில் வந்து இருக்கிற மாதிரி உங்களுக்கு காட்சி கொடுப்பார் முருகப்பெருமான். இதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு. இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, வாய் பேச முடியாதீங்க இல்லை திக்குவாய் உள்ளவங்க இந்த கோயிலை வந்து வழிபட்டுட்டு போனால் கண்டிப்பாக மாறுதல் ஏற்படும் என்பது ஒரு நம்பிக்கை. ஏப்பா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொன்று சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இப்போ கற்கடேஸ்வரர் எடுத்துட்டிங்கன்னா சிவபெருமான் வந்து கடகம், அதாவது நண்டை வந்து உள்ளே ஆட்கொண்டார். அதனால் வந்து கடகராசிக்காரங்க அங்கே போனால் நல்லது. அதே மாதிரி சிவயோகிநாதர் கோயிலை வந்து சிவபெருமானுக்கு பேச்சுக்கு இணங்க வந்து நந்தி பகவான் வந்து யமதர்மனோட போரிட்டார். நந்தி பகவான் யார்? ரிஷபராசிக்கு உண்டானவர். அதனால் அங்கே போனால் ரிஷபராசிக்கு. அதே மாதிரி இங்கே வந்து முருகப்பெருமானுக்கே பேச்சு கொடுத்த இடம். அதனால் நீங்கள் போனீங்கன்னா, அதாவது வாய் பேச முடியாதீங்க, திக்குவாய் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவகிரக சன்னதியில் சூரிய பகவானுக்கு பக்கத்திலேயே இரு மனைவிகளோட காட்சி கொடுப்பார் சூரிய பகவான். அதை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயில் வந்து 1000 முதல் 2000 ஆண்டு பழமையானது. இந்த கோயிலோட மேப் வந்து நீங்கள் கூகுளில் போடாதீங்க, கூகுளில் போட்டால் ரொம்ப தப்பாக தான் காமிக்குது. இது வந்து எங்கே வரணும்னா, ஃபஸ்ட்டு கும்பகோணம், கும்பகோணம் நாச்சியா கோயில், நாச்சியா கோயிலிருந்து எரவாஞ்சேரி போகிற வழியில் 2 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த கோயிலானது அமையப்பெற்றுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. இது போன்ற வீடியோக்கள் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் உறவினருக்கோ யாருக்காச்சியோ வாய் பேச முடியாதீங்களோ திக்குவாயாக இருக்கீங்க, இந்த கோயிலுக்கு வந்துட்டு போக சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.